நேற்று மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலு குறையக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பான்மையான இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்துள்ளது. இருபத்தொன்பது இடங்களில் அதி கனமழையும், எண்பத்தோரு இடங்களில் மிக கனமழையும், நூற்றி அறுபத்தெட்டு இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக நெல்லை மாவட்டம் ஊத்து பகுதியில் ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் தென் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கையை பொறுத்தவரையில் டெல்டா அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், நெல்லை மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. ஏனைய தென் தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. நாளை தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரை பகுதிகள் நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக பதினேழு பதினெட்டு தேதிகளில் வட கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல் பகுதியில் இன்று சூறாவளி காற்று வீசக்கூடுவதால் இன்று மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். மேலும் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் அந்தமான் கடல் பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு ஐம்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு நாற்பது சென்டிமீட்டர். இது முப்பத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட அதிகம். நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் என்னது இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃபோர்காஸ்ட்டு. இப்பொழுது செயற்கைக்கோள் படம் அண்ட் ரேடார், காரைக்கால் ரேடார் படம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை பெஞ்சிருக்கு. கனமழை, மிக கனமழை, இருபத்தொம்போது இடங்களில் அதி கனமழை.
எங்கேயாவது கிளவுட் பர்ஸ்ட் மாதிரி ஆயிருக்கு சார்.
இருபத்தி நாலு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் இருந்திருக்கும், உள்ளே இருக்கும்ல. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர்
ஆ ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கு. Kind of cloud burst
இதுதான் இதில் இருக்கு.
மாலத்தீவில் மெதுவாக நகர்ந்து விடும்.
ஸோ இது அப்படியே டுவர்ட்ஸ் மூவ் ஆகி கேரளா பக்கம் போயிடும்.
கே- கேரளா தாண்டி ஆச்சு. ஆல்ரெடி அரபிக்கடலில் தான் இருக்குது. Okay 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 thank you.
okay sir. இப்போ இந்த நியூ ஃபார்மேஷன் அது அது ஏதாவது காட்ட முடியுமா சார்?
ம்
எல்லா அது ஃபார்மேஷன்.
இல்லை, நாளைக்கு தான்.